தேஷபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள மூவரடங்கிய குழு இன்று மீண்டும் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் கூடியது. இன்று இந்த குழு முன்னிலையில் தேஷபந்து தென்னகோன் விளக்கமளித்தார். பதவிக்கான அதிகாரங்களை முறைகேடாக பயன்படுத்தி வெலிகம ஹோட்டல் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தேஷபந்து தென்னகோனிடம் வினவப்பட்டது. தேஷபந்து தென்னகோனின் தனிப்பட்ட தேவைக்காக பிரதேசத்திற்கு பொறுப்பான அதிகாரிகளை கூட தெளிவுபடுத்தாமல் கொழும்பு குற்றத்தடுப்பு அதிகாரிகளை அனுப்பி வெலிகம ஹோட்டல் மீது தாக்குதல் நடத்தியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் உயிரிழந்தார்.
ஹராக்கட்டா என்பவர் பெயர் போன கொலையாளி. அவருக்கு முக்கிய அடிவருடிகள் இருந்தனர். தென் மாகாணத்திலே அவர் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டார். தனிப்பட்ட ஜெட் ஒன்று கூட அவருக்கு இருந்தது. மக்களை கொலை செய்தார். அவரை போன்ற மேலும் சிலரும் இருந்தனர். கணேமுல்ல சஞ்சீவ உள்ளிட்ட பலர் இருந்தனர். மடகஸ்கரில் இருந்தே அவர் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டார். அவர் இலங்கைக்கு கொண்டு வரப்படுவதை தடுப்பதற்கு சிலர் நடவடிக்கை எடுத்தனர். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் நேரடியாக தலையீடு செய்து அவரை இலங்கைக்கு கொண்டு வந்தார். அடிவருடிகள் பலர் அவருக்கு உதவினர். ஒன்றரை வருடங்கள் அவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் பொறுப்பில் தடுத்து வைக்கப்பட்டார். நான் போலீஸ் மா அதிபர் பதவிக்கு வரும் வரை அவர் தொடர்பில் எவ்வித விசாரணையும் முன்னெடுக்கப்படவில்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பதினோராம் மாதம் முப்பதாம் தேதி நீங்கள் போலீஸ் மா அதிபராக பதவியேற்றதன் பின்னர் நந்துன் சிந்தக தொடர்பில் விசாரணை நடத்தீர்களா?
நான் விசாரணைகளை ஆரம்பித்தேன். அவர் தனிப்பட்ட ரீதியில் போதைப் பொருள் விற்பனை செய்தார். அவருக்கு பல சகாக்கள் இருந்தனர்.
மாத்தறைக்கு அணியொன்று அனுப்புவதாக தீர்மானிக்கப்பட்ட கலந்துரையாடலில் நீங்களும் இருந்தீர்களா?
ஆம், நான் கலந்துரையாடலில் இருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் நூற்று நாற்பத்தி ஒன்பது பேரின் பெயர்கள் அடங்கிய பட்டியல் என்னிடம் கையளிக்கப்பட்டது. அவர்கள் அனைவரும் தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு நான் பிரசன்ன டி அல்விஸுக்கு உத்தரவிட்டேன். ஹரக்கட்டா தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கொழும்பு சிசிடி பணிப்பாளருக்கு நான் உத்தரவிட்டேன். அந்த பொறுப்பை அவருக்கு வழங்கினேன். அந்த நூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் தொடர்பிலான பொறுப்பை அங்கிருந்த சிரேஷ்ட உத்தியோகத்தர்களிடம் ஒப்படைத்தேன்.
நீங்கள் ஏன் அந்த சந்தர்ப்பத்தில் சிஐடிக்கு அல்லாமல் சிசிடியிடம் விசாரணையை ஒப்படைத்தீர்கள்?
ஹரக்கட்டா சிஐடிக்கு பணம் வழங்குவதாக அந்த சந்தர்ப்பத்தில் சமூகத்தில் பேசப்பட்டது. அதுவரை அவருக்கு எதிராக சிஐடியினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் விசாரணையை சிஐடியினருக்கு வழங்கவில்லை. ஆகவே சிசிடியிடம் கையளிக்க நான் தனிப்பட்ட ரீதியில் தீர்மானித்தேன். குறித்த நூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் தொடர்பிலான முழுமையான தகவல்கள் அடங்கிய அறிக்கையொன்றை நான் சிசிடியின் பணிப்பாளருக்கு உத்தரவிட்டேன். அத்தோடு விமான நிலைய பாதுகாப்பு கட்டமைப்பிலும் அதனை பதிவிடுமாறு நான் உத்தரவிட்டேன்.
மாத்தறை சம்பவம் போலீஸ் மா அதிபரின் நேரடி உத்தரவின் பேரில் இடம்பெற்றதா என இதன்போது குறுக்கு கேள்வி எழுப்பப்பட்டது.
இருபது முப்பதாம் திகதிகளில் முன்னெடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை யுக்திய சுற்றிவளைப்பின் கீழ் முன்னெடுக்கப்பட்டதா?
ஆம், யுக்தி நடவடிக்கையின் கீழ் இது முன்னெடுக்கப்பட்டது. நான் போலீஸ் மாதிபராக பதவியேற்ற முதல் வருடத்திலேயே இதனை முழுமையாக நிறுத்த வேண்டும் என நினைத்தேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி நான் தனிப்பட்ட ரீதியில் எவ்வித உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. கீழுள்ள உத்தியோகத்தர்களுக்கு உத்தரவிடுவது தொடர்பாக எனக்கு பொறுப்பு இல்லை.
பொறுப்பதிகாரி அன்சலாம் டி சில்வா தலைமையில் குழு ஒன்று அங்கு செல்கின்றது என்பது உங்களுக்கு தெரியுமா?
அன்சலாம் டி சில்வா இந்த நடைமுறையை பைபாஸ் செய்துள்ளார். அவர் இந்த நடவடிக்கைக்கு செல்கின்றார் என்பதை எவரும் அறிந்திருக்கவில்லை. அவர் உடல் வலிமை கொண்ட ஒருவர் அல்ல. அவர் ஒரு இருதய நோயாளி. அவரால் பொதுவான அலுவலக பணிகளை செய்ய முடியும். அவர் என்னையும் தொடர்பு கொண்டு விடுமுறை பெற்றுள்ளார். அவர் அங்கு சென்றார் என்பதை பின்னரே அறிந்து கொண்டேன்.
மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இதன்போது தேஷபந்து தென்னகோனிடம் குறுக்கு விசாரணை மேற்கொண்டார்.
ஹரக்கட்டா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளை குழப்பியிருந்தார் என நீங்கள் கூறியிருந்தீர்கள். இனிப்பு வகைகளை வழங்கியதாகவும் நீங்கள் கூறினீர்கள்.
கௌரவ நீதியரசர் அவர்களே, சில அதிகாரிகள் அவ்வாறு குழப்பமடைந்தார்கள். போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் அவரிடமிருந்து பணம் வாங்கியிருந்தார். அவ்வாறானவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். நான் போலீஸ் மாதிபராக பதவியேற்க முன்னர் இது தொடர்பில் அறிந்திருந்தேன். இந்த வெலிகம துப்பாக்கிச் சூடு சம்பவத்தினால் எமது நடவடிக்கைகளை சீர்குலைந்தன.
இருபத்தி ஒன்பதாம் திகதி பதினோரு பேரை கொழும்பிற்கு அழைத்து வந்துள்ளனர். ஃபுல் ஃபோர்ஸுடன் முப்பதாம் திகதி அவர்களை கைது செய்திருக்கலாம் அல்லவா?
கொழும்பு சிசிடி குழுவினர் அறிவிக்காமல் சென்றுள்ளனர். அங்கு பணியாற்றிய வலிகம குழுவினரும் பொறுமையுடன் செயற்பட்டிருக்கலாம். அதனூடாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நிறுத்தியிருக்கலாம்.
நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேரின் பட்டியலா அல்லது உப்புல் எனும் அதிகாரியா இங்கு முக்கியத்துவம் என்பதை நீங்கள் கூறுங்கள்.
கௌரவ நீதியரசர் அவர்களே, இரண்டுமே முக்கியத்துவம் வாய்ந்தது என்று நான் நினைக்கின்றேன்.
உயிரிழந்த போலீஸ் உத்தியோகத்தருக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
கௌரவ நீதியரசர் அவர்களே, இது தொடர்பில் தெளிவுபடுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் கேட்டுக்கொண்டார். பதினைந்து லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளதாக நான் கூறினேன். அதனை விட மேலதிகமாக ஏதும் செய்ய முடியாதா என அவர் என்னிடம் வினவினார். அதிகபட்சமாக செய்துவிட்டதாக நான் கூறினேன். இதன் அடிப்படையிலேயே மேலும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்கப்பட்டது. அந்த காலப்பகுதிக்கு அது பொருத்தமானதா என வினவப்பட்டது. அவருக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கின்றார்களே என ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதனாலேயே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்கினோம்.
இந்த சம்பவம் இடம்பெற்று இரண்டு வருடங்கள் கடந்துள்ளன. இந்த அதிகாரிகள் தவறிழைத்துள்ளதாக நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
கௌரவ நீதியரசர் அவர்களே, ஏற்றுக்கொள்கின்றேன்.
துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் வீர செயலை புரிந்துள்ளதாக பதவி உயர்வும் பண உதவிகளும் வழங்கப்பட்டுள்ளன. உண்மையில் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவரே வீர செயலை புரிந்துள்ளார். அவருக்கு எந்த ஒரு அன்பளிப்பும் வழங்கப்படவில்லையே.
கௌரவ நீதியரசர் அவர்களே, அவர் உயிரிழந்து விட்டார். அதனாலேயே பணம் வழங்கப்பட்டது. பாதாள குழுவை ஒடுக்கும் நோக்கிலேயே அவர் கொழும்பிலிருந்து தென்மாகாணத்திற்கு சென்றார். அவர் தனிப்பட்ட காரணத்திற்காக தென்மாகாணத்திற்கு செல்லவில்லை. அவரின் உயர் அதிகாரி வழங்கிய பணிப்புரையை அவர் பின்பற்றினார். இறுதியில் அவரும் உயிரிழந்து விட்டார். இதற்கமையவே அவருக்கு ரிவார்ட்ஸ் வழங்கப்பட்டுள்ளது.